அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, திருமாலின் அம்சமான வெங்கடாசலபதிக்கே கடன் கொடுத்தாராம் குபேரன். அது சரி, உலகின் அத்தனை செல்வங்களும் குபேரனிடம் எப்படி வந்தது? நேர்மையானவர்கிட்ட தானே நிதி பொறுப்பை கொடுப்பாங்க. சிவபெருமானே குபேரனை செல்வத்தின் அதிபதியாக நியமித்த நியமித்ததின் காரணம் என்ன? அத்தனை சிறப்புக்குரிய பெருமையை பெற்றவரா குபேரன்? அந்த சுவாரஸ்யமான கதையைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் முகனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விஸ்ரவசு. அவருக்கு இரண்டு மனைவிகள். அதில் மூத்த மனைவிக்கு பிறந்தவர்தான் குபேரன். அப்போது அவரின் பெயர் வைஸ்ரவணன். இளையவனான கேகசிக்கு பிறந்தவர்கள் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை. ஆரம்பத்தில் இலங்கையை வைஸ்ரவணன் ஆண்டு வந்தார். ராவணன் தன தவம் இயற்றி வரங்கள் பல பெற்றதும் வைஸ்ரவனை தோற்கடித்துவிட்டு ஆட்சியை அபகரித்து கொண்டான். நாடி இழந்த வைஸ்ரவணன் ஒரு தவசியாக நாடுதோறும் அலைந்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் தாய் தந்தையர் விரும்பினார்கள். அதன்படி பெண் தேடவும் தொடங்கினார்கள். ஆனால் எந்த பெண்ணையும் வைஸ்ரவனுக்கு பிடிக்கவில்லை. பேரழகாகவும் குணவதியாகவும் இருக்கும் பெண்ணை தேடி நாடெங்கும் சுற்றி வரத் தொடங்கினார். சிவபெருமானின் மீது மாலாத பக்தி கொண்ட குபேரன் சிவாலயம் தோறும் சென்று அழகிய பெண் வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார். நாளடைவில் பல தலங்களில் தங்கியிருந்து தவம் இயற்றவும் செய்தார். இப்படி ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில் இறுதியாக காசி அவரு காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தார் வைஸ்ரவணன். அந்த நகரின் அமைதியையும் பெருமையையும் கண்ட அவர் அங்கேயே தங்கிவிட்டார். அது மட்டுமா, அகில உலகத்துக்கும் நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டதும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை துதிப்பதுதான் என எண்ணிக்கொண்டார். பெண் தேடி வந்த நோக்கத்தை கூட மறந்து சிவ தியானத்தில் மூழ்கிவிட்டார். ஒன்றா இரண்டா எண்ணூறு ஆண்டுகளை கடந்து தவம் நீடித்தது என்கிறது புராணம். அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமுமின்றி பல இடையூறுகளை தாண்டி வைஸ்ரவனின் தவம் தொடர்ந்தது. எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பினர். ஆனாலும் அவருக்கு இடையூறு ஏதும் செய்யாமல் விட்டுவிட்டனர். காலம் செல்ல செல்ல அவரின் தவத்தின் பயனாக எழுந்த அக்னி சூடு கைலாயத்தையும் தொட்டது.
பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்க கூடாது என வைஸ்ரவனுக்கு அருள் புரிய கிளம்பினார். அப்போது அன்னை உமாதேவி தானும் அந்த எளிய பக்தனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என்று கூறி சிவனோடு கிளம்பினார். கடும் தவம் இயற்றிய வைஸ்ரவணன் முன்பு தோன்றிய சிவனும் பார்வதியும் அவரை அன்பு கனிய அழைத்தனர். அம்மையப்பரின் குரல் கேட்டு தவத்தில் இருந்து விடுபட்டார். இழந்து போன இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டினத்தையே சிவன் உருவாக்கி தந்தார். உலகத்து நிதிகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்கச் செய்தார். வட திசைக்கு அவரை அதிபதியாக்கி அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக்கினார். செல்வத்தின் அதிபதியான திருமகளுக்கு துணையாக குபேரனை நியமித்தார் சிவன். சித்திரரேகை என்னும் மங்கையை மணமுடித்து தந்து அவரை ஆசீர்வதித்தார். சிவபெருமானுக்கு பிரியமான நண்பனாக குபேரன் மாறினார். இதனால் சிவசகா என்ற சிறப்பு பெயரையும் பெற்றார். எந்த எதிர்பார்ப்புமின்றி தவமியற்றி சிவனை தரிசித்த காரணத்தால் தான் உலகத்து நிதிகளை எல்லாம் குபேரன் பெற்றார். தனக்கென ஒன்றையுமே எதிர்பாராத குபேரனின் தியாகச் செயலை போற்றியே அவர் தேவருலகின் நிதியமைச்சர் பொறுப்பை பெற்றார். அது மட்டுமா, காக்கும் கடவுளான திருமாலின் அம்சமான வெங்கடாச்சலபதிக்கே கடனும் கொடுத்தார் குபேரன். எனவே நியாயமான நேர்மையான எவருக்கும் நிச்சயம் உயரிய பொறுப்புகள் வந்தே தீரும். காலம் தாழ்ந்து நடைபெற்றாலும் கட்டாயம் தன்னலம் கருதாத பண்பாளர்களுக்கு சிறப்புகள் வந்தே சேரும் என்பதையே குபேரனின் கதை நமக்கு உணர்த்துகிறது. செல்வத்துக்கு அதிபதியாக திகழும் குபேரனை பக்தியுடன் பூஜிப்போருக்கு சகல ஐஸ்வர்யங்களும் அருள் புரிபவர் குபேரன். அழகாபுரி பட்டணத்தில் அழகிய அரண்மனையில் மீன ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிபவர். தாமரை மலரேந்தி வரத முத்திரை காட்டி வருபவர்களை செல்வ செழிப்பாக மாற்றுபவர். வெண்குதிரை இவரது வாகனம். இவரது மடிமீது கீரிப்பிள்ளை அமர்ந்து இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரை குபேர காலம் என்று வழங்கப்படுவதால் அந்த நேரத்தில் இவரை வணங்கினால் செல்வ செழிப்பு உண்டாகும். மனைவி சித்திரை ரேகை சித்திர ரேகையோடு இணைந்து அன்பர்களுக்கு அருளாசி வழங்குபவர். நலகூபன், மணிக்ரீவன் என்ற இரு மகன்கள் குபேரனுக்கு இருக்கிறார்கள். சிவந்த மேனியும் குள்ளமான உருவமும் பெரிய வயிறும் உடையவராக இவர் வர்ணிக்கப்படுகிறார். பத்மநிதி, மகாபத்மநிதி, மகரநிதி, கச்சப்ப நிதி, குமுதநிதி, நந்தநிதி, சங்கநிதி, நீலமநிதி, பத்மநிதி என நவநிதிகளையும் பாதுகாத்து அருள்பவர். இதில் பத்மநிதி, சங்கநிதி ஆகிய தெய்வ மகளிரின் கணவரும் இவர்தான். இப்போ இந்த பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் குபேரனுக்கு எங்கிருந்து இவ்வளோ செல்வம் கிடைத்தது அப்படின்றதுக்கு பின்னணியில் உள்ள கதையையும் நம்ம தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த கதை உணர்த்தக்கூடிய உண்மையையும் நம்ம மிகவும் தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.